திருக்குறள் பொருட்பால் செயல்பாட்டு அறம். அரசாள்வோர் தகுதி இறைமாட்சி. படை, குடி, கூழ், அமைச்சி, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. இதன் கருத்தாக்கம்: படை வலிமை, மக்கள் நலம், பொருள் வளம், அறிவார்ந்த அமைச்சர்கள், அயல் நாடுகளின் நட்பு, எல்லை பாதுகாப்பு ஆகிய ஆறும் குறைவின்றி நிறைவுற்று இருந்தால் ஆண் சிங்கம் போன்ற வல்லரசாக திகழும். இதன் விரிவாக்கம்: வல்லரசு எப்படி அமைய வேண்டும் என்பதை எளிமையாக தெளிவாக அறியும் வண்ணம் திருவள்ளுவர் பெருமான் இரண்டே வரிகளில் அரசியல் அமைப்பை படைத்தருளியுள்ளார். தகுதியானவர்கள் அரசாள வேண்டும் அல்லது அரசாள்வோர் தரமான அரசியல் ஆளுமையாக செயல்பட வேண்டும். இல்லையெனில் நாடும் நாட்டு மக்களும் சீர்கெட்டு பின்தங்கிய நிலையில் இருப்பார்கள். நாட்டின் படைப்பிரிவுகள் அனைத்தும் வலிமையும் நிறைவும் பெற்றதாக இயங்க வேண்டும். கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, உழவு என அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியும் நிறைவும் பெற்று ஏழ்மை, வன்முறை, சீர்கேடு இல்லாமல் மக்கள் அனைவரும் வளத்தோடும் நலத்தோடும் வாழும் வகையில் சட்டம் இயற்றி ஆள வேண்டும். வேளாண்மை வளம், நீர்வளம், நிலவளம், கடல் வளம், இயற்கை வளம், தொழில் வளம், தூய்மை வளம் ஆகியவற்றை குறைவின்றி நிறைவோடும் நேர்மையோடும் ஆள்வதால் நாட்டின் பொருள் வளம் என்றென்றும் குறையாமல் நிறைவுற்றிருக்கும். நாட்டை ஆளும் தலைவர்கள், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், இயக்குநர்கள், அலுவலர்கள், நீதித்துறையினர், கல்வித்துறையினர், மருத்துவத்துறையினர், வணிகத்துறையினர் என அனைத்து துறை சார்ந்தவர்களும் நேர்மையாக அறிவோடும் ஆற்றலோடும் செயல்பட்டால்தான் முறையான நல்லாட்சியை தர முடியும். அயல் நாடுகளிடம் நட்புறவு கொண்டு அமைதியை நிலைநாட்டி ஏற்றுமதி, இறக்குமதி, தொழில்நுட்பம், பாதுகாப்பு ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதில் விழிப்புடனும் வல்லமையுடனும் இருக்க வேண்டும். படை வலிமை, படை ஆளுமை, படைக்கருவிகள், அறிவு நுட்பம், ஒற்று என அனைத்து ஆளுமையும் செயல்பாட்டில் இருத்தல் வேண்டும். மேற்கண்ட அத்தனை சிறப்புகளையும் தகுதிகளையும் உடைய அரசுதான் நல்லரசு, வல்லரசு. நன்றி, வாழ்த்துக்கள்.